அனைவருக்கும் வணக்கம். நம்ம டிராக்டரி பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரமாக நம்ம காட்டில் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. இந்த காட்டில் வந்து ஃபஸ்ட்டு கத்திரி செடி வச்சுருந்தோங்க, வெண்டைக்காய் செடி வச்சுருந்தோம், பச்சை மிளகாய் செடி வச்சுருந்தோம். அதெல்லாம் வந்து நம்ம வர்றக்குள்ளே உழவு ஓட்டிட்டாங்க கொஞ்சம், அதனால் அதெல்லாம் காட்ட முடியலைங்க. இந்தளவு பாருங்க, சிறுகீரை போட்டுட்ருக்குறோம். பச்சையாக தெரிகிறது நடுக்காட்டில் சொட்டு நீரில் தான் போட்டிருக்கிறேங்க. அதுபோக பார்த்திங்கன்னா அடுத்தது சிறுகீரை போடலான்னு தான் நம்ம இந்த காட்டில் பாதி காட்டில் உழவு ஓட்டி விட்டுருக்குறோங்க. கத்திரி செடி போடலான்ட்டு இருக்கிற பாதி காட்டில் பாருங்க. இது பொலின்னு உங்களுக்கு உத்தின்னு சொன்னால் தெரியும். அதுபோக இந்தல்ல ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. இது வாழைக்கன்று வச்சு விடலான்ட்டு இருக்கிறோம். விவசாயத்தை பார்த்திங்கன்னா வெள்ளாமை வந்ததுங்கன்னா விலை இல்லாத போயிடுது. என்ன விவசாயம் பண்ணுறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. சிறுகீரை போட்டிருக்கிறேங்க, ஒரு 2 சிறகு போட்டிருக்கிறோம். அதுபோக பார்த்திங்கன்னா ஒன்று சிறுகீரை போட்டு விடலான்னு தான் நம்ம இந்த உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். பாதிக்கு வந்து மக்காச்சோளம் மூடலாம்ட்டு இருக்கிறோம். பாருங்க, டிராக்டரி தான் ஓடிட்டுருக்குது. விவசாயத்தில் எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு இப்போ தான் தெரியுதுங்க. நம்ம விவசாயத்துக்கு புதுசாக வந்திருக்கிறோம். நம்ம காட்டுக்குள்ளே ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, டிராக்டரி மட்டும்தான் ஓடிட்டுருக்குது. நான் இந்த பதிவெல்லாம் எடுத்துகிட்ருக்கிறேன். பாருங்க, அங்கே சிறுகீரை போட்டுட்ருக்குறோம். அந்த இடத்தையும் முட்டு விட்டு போட்டு எல்லாம் ஓடி இருக்குதுங்க. அதுபோக பார்த்திங்கன்னா பிவிசி ஓஸ் பக்கத்தில் சின்ன ஓசெல்லாம் இருக்குதுங்க. எல்லாம் இழுத்து கட்டணும் சிறுகீரை போடுறதுக்கு. பாருங்க, கொக்கு வேணால் மேயுதுங்க. அதுபோக பார்த்திங்கன்னா சாயங்காலம் காலையிலையுமே மயில் வந்துடுது, கீரைக்கு எடுத்துகிட்டு போயிடுது, கொத்தி சாப்பிட்றாங்க. அதுக்கெல்லாம் சாப்பிட்டது போகந்தேன்னு நம்மளுக்கு மிச்சம். கடைசியில் பார்க்க போனோங்கன்னா மயில் சாப்பிட்றதே மிச்சங்களாட்டிருக்குது. மயிலும் கொக்கும் சாப்பிட்றதே மிச்சமாட்டிருக்குது. நம்மளுக்கு ஒன்றும் கைக்கு வந்து சேர மாட்டேங்குதுங்க. சிறுகீரைகள் பார்த்திங்கன்னா வெள்ளை விழுந்துருது, விலை போக மாட்டேங்குது. அது போக பார்த்திங்கன்னா மயில் சாப்பிட்றாங்க. அது போகெல்லாம் ஒன்றும் சாப்பிட்றது இல்லைன்னு வச்சுக்கோங்க. கோழி குப்பை ஓட்டுத்தான் நம்ம இந்த விவசாயம் பார்க்குறோம். பாருங்க, சொட்டு நீர் ஓஸு ஒரு ஓஸ் பெரிய ஓஸாக வச்சுருக்கிறோம். சிறுகீரை போடலாம்ட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி வச்சுருந்தோம், அப்புறம் கத்திரி செடி வச்சுருந்தோம், மிளகா செடி வச்சுருந்தோம். எல்லாமே விலை இல்லைங்க. கிலோ 30 ரூபா 20 ரூபாய்க்கு போகுது. மார்க்கெட் கொண்டு போகிறதில்ல, நாங்கள்லாம் ஹோல்சேல் ரேட்டுக்கு இங்கே வீட்டுகளுக்கே விற்றுறோங்க. பாருங்க, சிறுகீரை இப்போ போட்டுட்ருக்குறோம். ஒரு 2 சிறகுக்கு இருக்குதுங்க. அதுபோக பார்த்திங்கன்னா டிராக்டரி ஓடிட்டுருக்குது. பாருங்க, மிளகா செடி கடைசி செடி நிற்கிது பாருங்க டிராக்டரி கிட்ட. இது ஒரு 400 நாற்று போட்டிருந்துங்க, விலையே இல்லை. வரமிளகாய்க்கு ஓடிச்சு, வரமிளகா உரித்தோம் பழுக்கிற குட்டு. அதுபோக பார்த்திங்கன்னா சிறுகீரை இருக்குது. இதுவும் ஒரு அளவுக்கு தான் இருக்குதுங்க, பெருசாக தடனாக இல்லை. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. தலை மேலே அடியில் பார்த்தா வெள்ளை விழுந்துருது. கிளைமேட் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. கிளைமேட்டு நம்ம நினைக்கிற மாதிரி இருக்குங்களா? பாருங்க, வெள்ளை விழுந்துருது. அதுபோக புல்லு. விவசாயத்தில் சரியான கஷ்டங்க.
ஆனால் கஷ்டமாக இருந்தாலுமே நம்ம சௌகரியத்துக்கு போய் வேலை செய்யலாங்க. அதனால தான் விவசாயம் எனக்கு பிடிச்சிருக்குது. புதுசான விவசாயி தானுங்க, நம்ம பெரிய விவசாயி கிடையாது. வாழைக்கன்று வச்சு விட்டோங்கன்னா வருஷம் வெள்ளாமை கொஞ்சம் வருஷமான ஒரு காசு பார்த்துக்கலாங்க. பாருங்க, நம்ம டிராக்டரி ஓடிட்டு நிற்கிது. இன்னும் ஓடலைங்க. அவர் டீ தண்ணி சாப்பிட்றாரு. ஆனால் விவசாயங்கிறது வந்து சொல்கிறக்கு ஈஸியாக இருக்குங்க. ஆனால் அது செஞ்சு பார்த்தா தான் அதனோட கஷ்டம் தெரியும். அதனால விவசாயத்தை வந்து யாரும் குறை சொல்லிடாதீங்க. விவசாயத்துக்குள்ளே எத்தனை கஷ்டம் இருக்குது, என்ன ஏதுங்கிறது நம்ம விவசாயத்துக்கு போன முடித்தான் தெரியுதுங்க. எல்லோரும் சொல்கிறாங்க, அது அத்தனை விலைக்கு விற்கிது, இது இத்தனை விலைக்கு விற்கிதுன்னு. சிறுகீரை பார்த்திங்கன்னா இன்றைக்கி சும்மா பிடுங்கி அக்கால் நிலமை எரியற நிலமையில் இருக்கிறாங்க எல்லாருமே. கிளைமேட்டு மாறி போச்சு. பார்த்தோம்னா இன்றைக்கி 1.5 ஏக்கரா ஓடுதுங்க டிராக்ட்ரி. நம்ம சொந்த வண்டிங்கிறதுனால தெரியறதில்ல. இதே உங்களுக்கு வாடகைக்கு பிடிச்சி ஓட்டணுங்கன்னா பெரிய ஒரு 1500 ரூவா, 2000 ரூபா வரைக்கும் வரும். சிறுகீரை அந்தளவுக்கு விவசாயிகளுக்கு கட்டுப்படி ஆகிறது இல்லைங்க பெருசாக. நம்மளுக்கு பேசவும் பெருசாக வர்றதில்ல. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு பேசுகிறேங்க. கோழி குப்பை போட்டு தான் நம்ம விவசாயம் பார்த்துட்ருக்குறோம். கொக்கு வேணால் அருமையாக இருக்குதுங்க. உழவு ஓட்டுனது வந்துட்டாங்கல்ல சாப்பிட்றதுக்கு. அவிகளுக்கு உண்டான வகுத்துக்கு உண்டானது கிடச்சிக்குது. நம்ம வண்டி சொந்த வண்டிங்கிறதுனால உங்களுக்கு தெரியறதில்ல. இல்லாட்டி 2 உழவு ஓட்டுனா பணம் என்னாச்சுன்னு பாருங்க. இந்த அளவுக்கு ஒன்று பாத்தி பிடிக்கிற வேலை, களை வெட்டுற வேலை, நாற்று ஊன்ற வேலை, சொட்டு நீர் ஓசு ஓட்ட முடியுங்க. ஓட்டுறதுனால உங்களுக்கு பாத்தி பிடிக்கிற வேலை இல்லைங்க. களை வெட்டுற வேலை இருக்கத்தான் செய்யும். தண்ணி விட்றதுக்கு தண்ணி கட்டுற வேலையும் இல்லை. அப்படியே சொட்டு நீர் திருவி விட்டுக்கலாங்க. பாருங்க எவ்வளவு அருமையாக டிராக்ட்ரி ஓடிட்டுருக்குதுங்கன்னு. நம்ம சொந்த டிராக்ட்ரிங்கிறதுனால தெரியறது இல்லைங்க பாப்பாளுது. காடு குத்தகைக்கு பிடிச்சிருக்கிறேங்க. காடு இல்லை, சொந்த காடு இல்லை. சொந்த காடு இல்லைனாலும் நம்ம பார்க்க வரைக்கும் சொந்த காடு தானுங்க. அதனால் நல்ல முறைக்கு வச்சுக்கலான்ட்டு 2 உழவு ஓட்டிகிட்டு இருக்குதுங்க. ஃபஸ்ட் உழவுல பூரா வெட்டி விட்டுடுச்சு. இப்போ ரெண்டாவது உழவு ஓட்டிகிட்டு இருக்குதுங்க. பாருங்க, சொட்டு நீர் ஓசு, அது சொட்டு நீர் ஓசுங்க. கீரைக்கு தனியாக ஓசு வச்சுருக்கிறோம், ஒன்று வாங்கி வச்சுருக்கிறோம். உங்களுக்கு கீரையெல்லாம் வேணுன்னா சொல்லுங்கள். நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் லிங்க்கில் இருக்குது நம்பரு, பார்த்துட்டு கூப்பிடுங்க. நாங்கள் ஒரு சில ரேட்டுக்கு பண்ணி தர்றோம்.
பாருங்கள், சிறுகீரை எவ்வளோ அழகாக சொட்டு நீரில் போட்டுவிட்டு இருக்கிறேங்கன்னு. ஆனால் போட்டுவிட்டு என்ன பண்ணுறதுங்க, தலையொரு சிம்மாராத்தே இருக்குது. பார்க்கறக்கு மேலே தலை நல்லா இருக்குது. தலைக்கடி பார்த்தா எனக்கு தெரியும் பூரா வெள்ளை அது இதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கோழி குப்பை போட்டு தான் நம்ம இந்த விவசாயத்தை பண்ணுறோம். என்னதான் உரம் கொடுத்தாலுமே கிளைமேட்டு நம்மளுக்கு ஒத்துழைக்கிறது இல்லைங்க. ஒரு நாள் கருக்கள் கட்டினதுக்கு திருப்பூர் மார்க்கெட்டே பார்த்திங்கன்னா பூரா கீரையுமே வெள்ளைங்கிறாங்க. நம்மளுதே வெள்ளை விழுந்துருச்சு அப்படி இப்படிங்கிறோம். ஆனால் திருப்பூர் மார்க்கெட்டே வெள்ளை, நூன்றரை காடெல்லாம் வெள்ளைங்கிறது இல்லை, எல்லாத்து காட்டுலேயும் வெள்ளை விழுந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு போக வெள்ளை விழுந்ததுங்கன்னா எவ்வளோ நட்டம்னு பாருங்க. உழவு ஓட்டி உங்களுக்கு விதை வாங்கி போட்டு அதுக்கு உரம் போட்டு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நட்டம் ஆயிடுதுங்க. மாதம் 2 1.5 ஒரு மாதம் போயிடுச்சு சுத்தமாக காட்டழிச்சு சேர்த்துறக்குள்ள. அடுத்த வெள்ளாமை வரும்போது ஒன்னொரு மாதம் சேர்ந்து 2 மாதம் ஆயிருங்க. பாருங்க, எல்லாமே சொட்டு நீர் போட்டு தான் வச்சு நம்ம கீரை பிடிங்கி பார்த்துட்ருக்குறோம். பில்லு பாருங்க, எத்தனை பில்லு இருக்குதுங்கன்னு. ஃபஸ்ட்டு தாட்டு போடுறோங்களா பாருங்க, ஒரு 25 முடி பிடுங்கி வச்சுருக்கிறோம். ஒரு அளவுக்கு இருக்குதுன்னு. புது விவசாயிங்கிறதுனால கொஞ்சம் காடும் புதுசாச்சுங்களா, அதனால கொஞ்சம் பில்லு ஓவராக இருக்குது. கீரையும் நல்லாத்தான் இருக்குதுங்க. ஆனால் வெள்ளை விழுந்துருக்குது கொஞ்சம். சரி, ஆகிறதாகிட்டு ஏதோ முட்டுழியாக நம்ம கை செலவுக்காவது ஆகிட்டுன்னு பார்த்துட்டு இருக்கிறேங்க. அடுத்தது வந்து உழவு ஓட்டியாச்சு, நீ உழவு ஓட்டியாச்சு, நீ கீரை தான் போடலான்ட்டு இருக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பழகணுங்களாட்டிருக்குது விவசாயத்தை. நம்ம பெரிய விவசாயி கிடையாது, புது விவசாயி தானுங்க. அதனால பெருசாக பேச வராது. பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். ஓடிடுச்சுங்க நம்ம டிராக்ட்ரி. 1.5 ஏக்கரா ஓடி இருக்குதுங்க. சொந்த வண்டிங்கிறதுனால நம்ம கூலி கொடுக்க வேண்டியதில்லை. பாருங்க, காடு முடிஞ்சிடுச்சு. கீரை வேணுன்னா சொல்லுங்கள், நாங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கு பண்ணித்தரோம். நம்ம லிங்க்கில் நம்ம நம்பர் இருக்குது. நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நம்ம கீரை எப்படி விதைச்சி எப்படி எடுக்கிறோம்னு. நம்ம லிங்க்கில் கீரை வேணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் கீரை அறுவடை பண்ணி தருவோம். அதுக்கொசரம் ஊசியெல்லாம் பண்ணி தர மாட்டோம். நல்லா இருந்தால் கொடுப்போம், நல்லா இல்லைங்கன்னா பாருங்க நம்ம வண்டி இருக்குது, உழவு ஓட்டி விட்டுருவா. நன்றிங்க. டிராக்டரி ஓடியாச்சு, அடுத்தது விவசாயத்துக்கு போவோம். ஆளை காணும்னு நினச்சிடாதீங்க, நான் தான் பதிவு எடுத்துகிட்ருக்கிறேன். என்ன விவசாயத்துக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க, அதனால நம்மளே பதிவு எடுக்கிறோம், நம்மளே இந்த பதிவை போட்டு விட்றோம். நன்றிங்க. வாங்க விவசாயத்துக்கு.
வெங்காயம் வச்சு விட்டீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு. குப்பையை கொட்டி.